ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் தான் இந்தியன் அரசாங்கத்தினுடைய ஆயுஷ் டிபார்ட்மெண்டினுடைய, அதாவது ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் என்றால் Ayurveda, yoga and naturopathy, Unani, Siddha, homeopathy அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய சிறப்பான அனைத்து மருத்துவ குழுவையும் உட்படுத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைத்திருக்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரி தான் ஆயுஷ் மினிஸ்ட்ரி. இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரி ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஆயுர்வேதாவுல சிறந்த பொருட்களுக்கு தர சான்றிதழ் கொடுக்கறாங்க. அந்த மாதிரி ரெண்டு விதமான மார்க்க ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் ஆயுஷ் ஸ்டாண்டர்டு மார்க், இன்னொன்னு AYUSH premium mark. AYUSH standard மார்க்னு சொன்னா சாதாரணமா இது ஆயுர்வேத பொருள், நீங்க சாப்பிடலாம் அப்படிங்கிற உறுதிங்க. ஆனால் இரண்டாவதான மார்க் ஆயுஷ் பிரீமியம் மார்க்னு சொன்னா அது export quality mark, high quality mark. இந்த பொருள் இந்த ஆயுர்வேதாவிலேயே சிறந்த பொருள் அப்படிங்கிறதுக்காக ஆயுஷ் மினிஸ்ட்ரியோட ஆயுஷ் டிபார்ட்மெண்டோட மார்க் தான் ஆயுஷ் மார்க். நாம் அனைவருமே மிக பெரிய அளவுல பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், my lifestyle marketing global private limited நிறுவனத்துல எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிராண்டில அதிகமான பொருட்கள் ஆயுஷ் பிரீமியம் மார்க் பெற்றிருக்கிற பொருட்கள் இந்தியாவிலேயே டைரக்ட் செல்லிங்ல அதிகமான பொருட்கள் இருக்கக்கூடிய நிறுவனம் தான் நமது நிறுவனமான my lifestyle marketing global private limited. இன்னைக்கு இந்திய அரசாங்கம் சொல்லுது, நம்முடைய பிரதம மந்திரி சொல்லுகிறார், ஆயுஷ் பொருட்களை பயன்படுத்துங்கள், ஆயுஷ் பொருட்களை பயன்படுத்துங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பிரபலமான, இந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியான, இந்த அளவுக்கு நம்பிக்கையான, இந்த அளவுக்கு அற்புதமான பொருளை மைலிப்ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் நமக்காக அளிக்கும் போது இந்த பொருள் பல நபர்களுக்கு போய் சேர வேண்டும். இந்த பொருளினால பல நபர்களுடைய வாழ்க்கையில துன்பமில்லாத வாழ்க்கை அவங்க வாழ வேண்டும் என்பதற்காகவே அனைத்து நபர்களிடமும் இந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடம் உள்ளது. அதனால் அனைத்து நபர்களுக்கும் நம்முடைய பெருமையை எடுத்து கூறுங்கள்.